الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. فسبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين. آمنا بالله. وقال نبي الله سيد البشر خاتم الأنبياء والمرسلين محمد رسول الله صلى الله عليه وسلم: ثلاث من كن فيه وجد حلاوة الإيمان، منها أن يكره أن يعود في الكفر كما يكره أن يقذف في النار، أو كما قال عليه الصلاة والتسليم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وبارك وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியீன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுகின்ற நசீபையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் பாலிப்பானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அன்பிற்கினிய சிறார்களே, தொடக்கமாக இஸ்லாமிய காணிக்கையாம் சலாத்தினை தெரிவித்துக் கொள்வதோடு பதில் சலாம் சொல்வது வாஜிபு என்பதை பணிவோடு ஞாபகப்படுத்திக் கொண்டவனாக எனது ஜும்ஆ உரையை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க முஃமினீன்களே, நாம் வாழுகிற இந்த காலத்தில் அல்லாஹ் நமக்கு வழங்கிய தீனுல் இஸ்லாத்தின்படி வாழ்வதே மிகப்பெரிய சவாலாகவும் மிகப்பெரிய சாதனையாகவும் இருக்கிறது. ஒரு காலத்தில் முஸ்லிம்கள் தங்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அந்த தீனை, அந்த ஈமானை, அந்த இஸ்லாத்தை மிக உயர்வாக கருதினார்கள். எதை இழந்தாலும் அதை இழக்க தயாரில்லாமல் வாழ்ந்தார்கள். உயிரை இழக்கவும் தயார், ஆனால் உன்னத தீனை இழக்க தயாரில்லை என்கிற சூழல் ஒரு காலத்தில் இருந்தது.
முஸ்லிம்களிடத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய ஒரு பரக்கத்தான வெற்றியான வாழ்க்கையை தந்திருந்தார். ஆனால் தற்போதைய காலத்தில், சமகாலத்தில் நாம் பார்க்கிறோம், சின்ன சின்ன காரணங்களுக்காக, அற்ப சுகங்களுக்காக, காசு பணங்களுக்காக, பதவி மோகங்களுக்காக நாம் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம் என்று இருக்க, மிக உன்னதமான ஒன்றாகிய தீனை இழந்து அந்த சுகங்களை பெறுவதற்கு நாம் தயாராகிறோம் என்று சொன்னால் பல்வேறு விதமான செய்திகள் நமக்கு பயத்தை தருகிறது. நாளை மறுமையில் அல்லாஹ் நமக்கு வழங்கிய இந்த தீனோடு போய் நிற்போமா, ஈமானோடு போய் அல்லாஹுக்கு முன்னால் நிற்போமா, அல்லது வேறு ஒரு முகத்தில் நிற்போமா என்கிற அச்சமும் பயமும் நிலவுகிற இந்த சூழலில் முஸ்லிம் சமுதாயமாகிய நாம் அல்லாஹ் நமக்கு கொடுத்துள்ள இஸ்லாத்தின் மகிமையை, மகோன்னதத்தை இன்னொரு முறை புரிந்து கொள்ள நாம் தயாராகிறோம். நமக்கெல்லாம் தெரியும், இந்த உலகத்தில் அல்லாஹ் நமக்கு வழங்கிய மிகப்பெரிய நிஅமத், எதிர்பார்த்திராத நிஅமத். மற்ற நிஅமத்துகள் எல்லாம் நாம் எதிர்பார்க்கிறோம், அதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறோம், அது கிடைக்கிறது, மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் இந்த தீனை, இந்த இஸ்லாத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா நாம் எதிர்பாராத விதத்தில் கொடுத்தான். முஸ்லிமான பெற்றோரின் வயிற்றில் பிறந்தோம், முஸ்லிமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வாழ்வது சாதனை அல்ல, அப்படியே மரணிப்பதுதான் மிகப்பெரிய சாதனை. அப்படியே மரணிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒவ்வொரு விஷயத்திலேயும் நம்முடைய நடவடிக்கைகள், நம்முடைய சொற்கள், செயல்கள் அனைத்திலேயும் இஸ்லாம் வெளிப்படக்கூடிய நிலையில் நாம் வாழ வேண்டும். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். பல்வேறுபட்ட மக்களாக நாம் இங்கே இருக்கிறோம். மொழியால் வேறுபட்டவர்கள் இருக்கிறார், நிறத்தால் மாறுபட்டவர்கள் இருக்கிறார்கள். பல்வேறு விதமான மாற்றங்களுக்கு மத்தியில் நம்மை இங்கே ஒன்றிணைத்திருப்பது இந்த ஈமான், இந்த இஸ்லாம் தான். முஸ்லிம்களாக நாம் இருப்பதால் ஒரு இடத்தில் ஒன்றிணைகிறோம். அது பள்ளிவாசல்களாகட்டும், மற்ற பல்வேறு இடங்களாகட்டும், அங்கெல்லாம் நாம் ஒன்று கூடுவதற்கான காரணம் அல்லாஹ் நம்மை இந்த தீனுல் இஸ்லாம் என்கிற வளையத்திற்குள் நுழைத்திருக்கிறான். எப்படி என்றால் நம்முடைய உடல் உறுப்புகளை எடுத்துக்கொள்ளலாம். கை கால்கள் என்று அல்லாஹ் நமக்கு தலையிலிருந்து கால் வரை பல்வேறு விதமான உறுப்புகளை தந்திருக்கிறான். ஒவ்வொரு உறுப்புகளும் வெவ்வேறு வெவ்வேறு விதமான தன்மைகளை கொண்டது. ஒரு உறுப்பில் செய்கிற காரியத்தால் மற்றொரு உறுப்பை கொண்டு செய்ய முடியாது, காரியத்தை மற்றொரு உறுப்பை கொண்டு செய்ய முடியாது. கண்களால் பார்க்க மட்டும்தான் முடியும், பிடிக்க முடியாது. கைகளால் பிடிக்க முடியும், அடிக்க முடியும், கைகளால் பார்க்க முடியாது. கால்களால் நடக்க முடியும். இந்த பல்வேறுபட்ட தன்மைகளை கொண்ட உறுப்புகள் ஒரு உடலில் ஒன்றிணைந்திருக்கிற போது அவைகளெல்லாம் ஒன்றிணைத்த வஸ்து எது, அவைகள் எந்த கோட்டில் ஒன்றிணைந்திருக்கிறது என்று யோசித்து பார்த்தால் ரூஹ், உயிர் தான் அவைகளை ஒன்றிணைத்து வைத்திருக்கிறது.
ஒரு மனிதனுக்குள் உயிர் இருக்கிற வரை அவனுடைய உடலின் ஒரு உறுப்பிற்கு வலி ஏற்பட்டால், ஒரு உறுப்பிலே ஏதேனும் வலியோ வேதனையோ ஏற்பட்டால் எல்லா உறுப்புகளும் அதற்கு இணங்குகிறது, கட்டுப்படுகிறது. தலை வலிக்கிற போது கால் சொல்வதில்லை, இது என்னுடைய ப்ராப்ளம் கிடையாது, நான் உனக்காக ஆஸ்பத்திரிக்கு வர வேண்டும் என்கிற அவசியம் இல்லை என்று கால்கள் தர்ணா போராட்டம் செய்வதில்லை. ஆட்டோமேட்டிக்காக கால்கள் மருத்துவமனையை நோக்கி நகர்கிறது. வலி என்பது காலுக்கு இல்லை, தலைக்கு தான் வலி. ஆனாலும் கால் நகர்ந்து வருகிறது. கைகள் மாத்திரைகளை எடுத்து வாயில் போடுகிறது. ஒவ்வொன்றாக பாருங்கள், வலி ஒரு இடத்தில், ஆனால் எல்லா உறுப்புகளும் அதற்கான ஒரு இணக்கத்தை, ஐக்கியத்தை வெளிப்படுத்துகிறது. அதுபோலத்தான் பல்வேறு வகையான மக்களாகிய நாம், பல நாட்டவர்கள், பல மத, பல மொழி மொழியை சார்ந்தவர்கள், பல நிறத்தவர்கள், பல இனத்தவர்களாகிய நாம் முஸ்லிம்கள் என்கிற ஒன்று கோட்டில் இணைத்திருக்கிறோம், இணைந்திருக்கிறோம் என்று சொன்னால் அந்த இஸ்லாமிய மகிமையை, மகோன்னதத்தை ஒவ்வொரு நிமிடமும் எண்ணி பார்க்க வேண்டும். அல்லாஹ் ஒரு சிறந்த வாழ்வியலை தந்திருக்கிறான். இந்த இஸ்லாம் தான் நமக்கு மத்தியில் முஹப்பத்தை போட்டிருக்கிறது, அன்பை போட்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்லுவான், இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் சய்யஜஅலு லஹுமுர் ரஹ்மானு உத்தா. ஈமான் கொண்டு நல்ல அமல் செய்யக்கூடிய மக்களில் நாம் முஹப்பத்துகளை, அன்பை போடுகிறோம். ஒருவர் அடுத்தவரை பார்த்து சலாம் உரைக்கிறார். என்ன சொந்தம், என்ன சம்பந்தம் சலாம் உரைப்பதற்கு? இருவரும் சம்பந்திகளா? இருவரும் வியாபார தோழர்களா? எதுவும் இல்லை. ஆனால் இவர் அவரை பார்த்ததும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்கிறார். இந்த வார்த்தை எங்கிருந்து வருகிறது? அவரும் முஸ்லிமான சகோதரர், நானும் முஸ்லிமான மனிதர். இஸ்லாம் தான் இருவருக்கு மத்தியில் மிகப்பெரிய ஒரு அன்பை விதைத்திருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய மகத்துவம், அதனுடைய வாழ்வியல் முறைகளை நாம் வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டும். வேதனையான விஷயம், பல செய்திகள் பல வாட்ஸ்அப் தளங்களில் வருகிறது. பொதுவாக வாட்ஸ்அப் தளங்களில் வருவதை நாம் முழுமையாக நம்ப வேண்டியதில்லை என்று இருந்தாலும் அதில் ஒன்றிரண்டு உண்மை இருக்கலாமா இல்லையா? ஒரு பாரம்பரிய முஸ்லிம் குடும்பத்தை சார்ந்த ஒருவர், ஒரு டாக்டர், மருத்துவர், கிட்டத்தட்ட மெத்த படித்தவர். மருத்துவர் என்று சொன்னால் நாம் என்ன சொல்லுவோம்? ஒரு பெரிய டாக்டருங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அவர் நம்ம ஒரு பெரிய அறிவாளியாக பார்க்கிறோம். ஆனால் அந்த அறிவு அவரது மார்க்கத்தை இழப்பதற்கு அது அனுமதிக்கிறது என்று சொன்னால் அறிவு இருந்து என்ன பயன்? அவர் பாரம்பரியமான ஊரில் உள்ளவர், நல்லதொரு குடும்பத்தை, முஸ்லிம் குடும்பத்தை சார்ந்தவர். ஒரு பணக்கார குடும்பத்து பெண்ணை மணமுடிப்பதற்காக மதம் மாறி விடுகிறார், மார்க்கத்தை விட்டும் நழுவி விடுகிறார் என்கிற செய்தியை நாம் கேள்விப்படுகிறோம், பார்க்கிறோம். இதை பார்க்கிற போது என்ன தோணுகிறது? இந்த உலகத்தில இஸ்லாத்தினுடைய மதிப்பை முஸ்லிம்கள் முதலில் விளங்கவில்லை. அதை விளங்கி இருந்தால் ஈடுகட்ட முடியாத நியாமத்தை அவர்கள் சாதாரணமாக இழக்க முன் வருவார்களா? எதை இழந்தாலும் பெற்றுக்கொள்ளலாமே. காசு பணங்கள் அத்துணையும் திருட்டு போனாலும் சம்பாதித்து பெற்றுவிடலாம். பதவி இம்முறை கிடைக்காவிட்டால் அடுத்த முறை கிடைத்து விடலாம். ஆனால் ஈமான் இம்முறை நாம் அதை இழந்து விட்டால் இன்னொரு வாழ்க்கையில் நாம் கேட்க முடியுமா ரப்பிடத்தில்?
லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்து, ரப்பே என்னை ஒரு முறை நீ ஊருக்கு அனுப்பு, ஐ மீன் உலகத்திற்கு அனுப்பு, நான் அங்கே சென்று இஸ்லாத்தை ஏற்று நல்ல அமல் செய்து வருகிறேன் என்று கேட்பானா மனிதன்? அல்லாஹ் சொல்லுவான், கல்லா, நோ சான்ஸ், அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அப்படியானால் இந்த உலகத்தில் நமக்கு கிடைத்த இந்த வாழ்க்கையை ஈமானோடு வாழ்ந்து மரணித்து விட்டால் வெற்றியான வாழ்க்கை, அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்ததாக ஆகிறோம். இஸ்லாமிய பெரியோர்களே, நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலைப்பாடுகளிலும் இஸ்லாம் எப்படி வாழச் சொல்கிறது, இஸ்லாம் அல்லாத பிற மதங்கள், பிற சமயங்கள், பிற இதிகாசங்கள் எப்படி வாழும்படி சொல்கிறது என்று பார்த்தால் ஒவ்வொன்றாக நாம் நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளலாம். முதல் கட்டமாக வாழ்க்கையில் நமக்கு படைத்தவனின் மீது ஒரு சிந்தனையும் பயமும் இருந்தால் பெரும் பாவங்களை விட்டு நாம் தவிர்த்து கொள்வோம். இஸ்லாம் ஒரு மனிதனை பெரும் பாவங்களை விட்டும் தவிர்த்து கொள்வதற்கு சிறந்த வழியாக காட்டுவது அல்லாஹ்வுடைய சிந்தனை மட்டும்தான். அல்லாஹ் இருக்கிறான், என்னை பார்க்கிறான், அவன் முன் நான் நிற்க நான் நிற்க வைக்கப்படுவேன், விசாரிக்கப்படுவேன் என்கிற சிந்தனை ஒரு சராசரி மனிதனிடத்தில் இருந்தால் கூட அவர் பெரும்பாவங்களின் பால் செல்ல மாட்டார். இஸ்லாம் அந்த சிந்தனையை ஊட்டுகிறது. அல்லாஹ் என்கிற அந்த சிந்தனை நமக்கு தந்து கொண்டே இருக்கிறது. அதுதான் நம்மை மன உளைச்சலுக்கு அப்பாற்பட்ட நிம்மதியான வாழ்க்கையையும் தருகிறது. நாம் ஒரு வசனத்தில் கேள்விப்பட்டிருப்போம், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் திக்ரை கொண்டு உள்ளங்கள் நிம்மதி அடைகிறது. அது சுப்ஹான் அல்லாஹ் என்று சொல்வதை கொண்டு மாத்திரம் அல்ல, அதை கொண்டு நிம்மதி கிடைப்பது போலவே அல்லாஹ் என்கிற சிந்தனை உள்ளத்தில் வரும்போதும் டென்ஷன் இல்லாத வாழ்க்கை, மன உளைச்சலுக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை நமக்கு கிட்டுகிறது. பாருங்கள், முஸ்லிம்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு சோதனைகளை சந்திக்கிறார்கள். யாராவது அந்த சோதனையின் விளிம்பில் இப்படி சொல்வதை பார்த்திருக்கிறீர்களா? தெரியாம முஸ்லீமா பிறந்துட்டேன், தெரியாம நான் வந்து இந்த முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்துட்டேன், எனக்கு சோதனை மேல் சோதனை, எனக்கு வறுமைக்கு மேல் வறுமை, எனக்கு நோய்க்கு மேல் நோய் என்று யாராவது சொல்வதை பார்த்ததுண்டா? இல்லை. காரணம், எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் நிம்மதியான வாழ்க்கைக்கு அல்லாஹ்வினுடைய அந்த தக்தீரை, அல்லாஹ்வினுடைய விதியை பொருந்து கொள்கிற விசாலமான மனோநிலையை அல்லாஹ் நமக்குள் தந்திருக்கிறான். இப்ப இஸ்லாமிய வாழ்வையில் வாழ்வியல் முறையில் நாம் முஸ்லிம்களாக வாழ்ந்து முஸ்லிம்களாக மரணிக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த இஸ்லாத்தினுடைய மதிப்பை மரியாதையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், முதல் கட்டமாக நம்முடைய ஒவ்வொரு நிலைகளிலும் அல்லாஹ்வுடைய சிந்தனை மேலோங்க வேண்டும். மன உளைச்சலிலிருந்து விடுபடுவதற்கு அது மிகப்பெரிய ஏதுவாக இருக்கிறது. அமெரிக்காவிலே கிட்டத்தட்ட ஒரு மாவட்டத்தில், அநேகமாக ஒரு மாகாணத்தில், நியூயார்க் என்கிற அந்த மாகாணத்தில் மாத்திரம் எழுநூறு மனநல காப்பகம் காப்பகங்கள் உண்டா. எழுநூறு, செவன் ஹண்ட்ரட் மனநல காப்பகம், கிட்டத்தட்ட பைத்தியக்கார ஆஸ்பத்திரி என்று நாம் தெளிவாக சொல்வோமே. ஆனால் மற்ற நாடுகளில் ஒரு மாவட்டத்திலோ ஒரு மாநிலத்திலோ அத்தனை பார்க்க முடியாது. இத்தனைக்கும் நாம் அமெரிக்காவை கண்ணுயர்த்தி பார்க்கின்றோம். வளர்ந்த நகரம், மேலை நாடு, எவ்வளவு பெரிய நாடாக இருந்தாலும் அங்கே மனநல காப்பகங்கள் அதிகமாக இருக்கிறது என்பதை கொண்டு நாம் என்ன விளங்குகிறோம்? மக்களிடத்தில் அங்கே டென்ஷன்கள், மன உளைச்சல்கள் அதிகம். அவர்களுடைய உள்ளத்தில் அல்லாஹுடைய சிந்தனை, அவர்கள் இஸ்லாத்தின் பால் ஈர்க்கப்பட்டு முஸ்லீமாக மாறிவிட்டால் அதுபோல ஒரு அவசியங்களோ ஒரு தேவைகளோ ஏற்படாது. துல்ஃபிகார் அஹ்மத் அவர்கள் மிகப்பெரிய ஒரு சூஃபி ஞானி. அவர்கள் கூறுகிறார்கள், நான் அமெரிக்காவிலே ஒரு ஒரு விருந்திலே அமர்ந்திருந்தேன். அங்கே ஒரு இமாமை நான் சந்திக்க நேர்ந்த போது அந்த இமாம் சொல்கிறார், நாங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஜெயில் கைதிகளை சந்தித்து கவுன்சிலிங் கொடுப்போம். அவர்கள் திருந்துவதற்கான சில போதனைகளை, அறிவுரைகளை சொல்வோம். அதற்கு அந்த நாடே அனுமதி அளித்திருக்கிறது. காரணம், பெரிய தவறுகளை செய்து வந்த கைதிகள் இனி திருந்துவதற்கு வாய்ப்பில்லை என்கிற போது யாராவது வந்து ஏதாவது ஒரு அறிவுரையை சொல்லி அது எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தால் என்ன என்கிற ஒரு மனோநிலைக்கு அந்த நாடு தள்ளப்பட்டு வாரம் ஒரு முறை மார்க்க அறிஞர்கள், மத போதகர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுகிறார். அந்த இமாம் சொல்கிறார், நான் ஒரு வாரம் சென்று ஒரு கைதிகளிடத்தில் பேச்சு கொடுத்து இஸ்லாத்தை பற்றி, ஈமானை பற்றி எடுத்துரைத்தேன். அவர் முஸ்லீமாக மாறினார். நான் அவருக்கு அலி என்று பெயர் சூட்டினேன். பிறகு அவரிடத்தில் பேச்சு கொடுத்த போது அவர் சொன்னார், நான் இஸ்லாத்திற்கு வரும் முன்பு ஒரு வகையான மிருகத்தனமான வாழ்க்கை வாழ்ந்தேன். எந்த ஒரு படைத்தவனின், இறைவனின், கடவுளின் பயமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஏறத்தாழ முப்பத்தி ஆறு நபர்களை நான் அநியாயமாக கொலை செய்தேன். ஏறத்தாழ முப்பத்தி ஆறு நபர்களை நான் அநியாயமாக கொலை செய்தேன். என்னுடைய நஃப்சு அதன் மீது ஒரு ஈடுபாடோடு இருந்தது. இறைவனோ கடவுளோ படைத்தவனோ பார்க்கிறான் என்கிற சிந்தனையோ அல்லது அந்த அச்சமோ எனக்கு கொஞ்சமும் இல்லாமல் இருந்தது. உங்கள் போதனைகளை கேட்டு, அறிவுரைகளை கேட்டு நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு இப்பொழுது என்னுடைய மனோநிலை எப்படி இருக்குது தெரியுமா? வீட்டிலிருந்து நான் வெளியே கிளம்பும் போது இப்படி நினைக்கிறேன், என் கால்களில் ஒரு எறும்பு கூட மிதிபட்டு சென்று விடக்கூடாது, என் கால்களில் ஒரு எறும்பு கூட மிதிபட்டு விடக்கூடாது என்று நினைக்கிற மனோநிலைக்கு நான் வந்திருக்கிறேன். காரணம் அல்லாஹுவினுடைய சிந்தனை, நான் இஸ்லாத்தில் வந்த பிறகு எனக்கு ஏற்பட்ட மனமாற்றம் என்று அவர் கூறுகிறார்.
யோசித்து பாருங்கள், ஒவ்வொரு முஸ்லிமும் அல்லாஹ்வினுடைய சிந்தனையை கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் அத்துணை நடவடிக்கைகளை மேற்கொண்டால் அவரிடத்தில் பெரும்பாவங்கள் நிகழுமா? இப்ப அற்புதமான மார்க்கத்தை நாம் வழங்கப்பட்டிருக்கிறோமே, சிறந்த ஒரு வழிமுறைகளை நாம் கொடுக்கப்பட்டிருக்கிறோமே, இதை விட்டும் நமக்கு எப்படி வெளியே செல்ல மனம் வரும்? நிம்மதியான வாழ்க்கைக்கு வழி. இன்னைக்கு நம்மை நம்முடைய மன உளைச்சலுக்கான பல்வேறு காரணங்களும் காரியங்களும் வெளியிலே நம்மை சூழ்ந்திருக்க, அவைகளுக்கு மத்தியில் நாம் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு வழி இஸ்லாம் என்பதை நாம் உள்ளத்தில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக சக மனிதர்களுக்கு மத்தியில் நாம் நடந்து கொள்ளக்கூடிய நடைமுறையில் இஸ்லாம் முதல் கட்டமாக ஒரு மனிதனை பார்த்து அவனுடைய பெற்றோருக்கான மகத்துவத்தை புரிய வைக்கிறது. பெற்றோர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அது உணர்த்துகிறது. எதற்காக இதை நாம் சொல்கிறோம்? இஸ்லாம் அல்லாத பிற மதத்தை சார்ந்தவர்கள், பிற சமயத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் தங்களுடைய பெற்றோரை நடத்துகிற விதம் எப்படி, ஒரு முஸ்லிம் தன்னுடைய பெற்றோரை நடத்துகிற விதம் எப்படி என்பதை கொஞ்சம் கம்பேர் செய்து பார்த்தால் இஸ்லாம் ஒரு அழகான போதனையை பெற்றோர்கள் குறித்து பேசுகிறது. நாம் நீண்ட நெடிய ஒரு செய்திகளுக்குள் போக வேண்டியதில்லை, தலைப்பு செய்தியாகவே நாம் சொல்லிக் கொண்டு போகிறோம். இஸ்லாம் சிறந்த வாழ்வியல் நடைமுறையில் சக மனிதர்களோடு நாம் நடந்து கொள்கிற விதத்தில் முதல் அந்தஸ்திலே பெற்றோரை வைக்கிறது, தாய் தந்தையரை வைக்கிறது, வாப்பா உம்மாவை வைத்து பார்க்கிறது. அவர்களுக்கான தனி மரியாதை வழங்கப்பட வேண்டும். அவர்களை முதியோர் காப்பகத்தில் சேர்ப்பது என்பது அழகல்ல. இன்னைக்கு நம்மளை தவிர பல்வேறு மக்கள் பல்வேறு மக்கள் அந்த முதியோர் காப்பகத்தில் தன் பெற்றோரை சேர்த்து விடுகிறார்கள். ஆனால் ஒரு முஸ்லிமான மனிதர் அதற்கு மிக சாதாரணமாக ஏன் முன் வருவதில்லை என்று கூட சொல்லலாம். தன் பெற்றோரை அவர் தன்னிலே வைத்து பாதுகாத்துக் கொள்கிறார். என்ன காரணம்? இஸ்லாம் தான் அங்கே அவரை வழி நடத்துகிறது. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு நல்ல மகன் தன் பெற்றோரை கருணை பார்வை கொண்டு ஒரு முறை பார்த்தால் அவருக்கு ஒரு ஹஜ்ஜி உம்ராவுடைய நன்மை எழுதப்படுகிறது. லட்சக்கணக்கில் செலவழித்து சென்று ஹஜ்ஜி செய்யக்கூடிய உம்ரா செய்யக்கூடிய நன்மைகள் தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை ஒரு முறை அன்பான பார்வையை கொண்டு பார்ப்பதால் கிடைக்கிறது. சஹாபாக்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். ஏன் நாயகமே, ஹஜ்ஜி உம்ராவுடைய நன்மை என்பது மிக உயர்ந்ததொரு நன்மை, அது நம்மை பெற்றெடுத்த பெற்றோரை ஒரு முறை பார்த்தாலே கிடைக்குது என்று சொன்னால், வயின் நதர குல்ல யௌமின் மியத்த மர்ரா, ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு நூறு தடவை தன்னுடைய பெற்றோரை அன்பான பார்வை கொண்டு பார்த்தாலும் கிடைக்குமா என்கிற சந்தேகத்தை வினவுகிற போது சொல்வார்கள் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், அவர் நூறு முறை பார்த்தால் நூறு ஹஜ் உம்ராவுடைய நன்மை கிடைக்கும். அல்லாஹு அக்பர் வ அத்யபு, அல்லாஹ் நன்மைகளை தருவதில் விசாலமானவன், பரந்த மனப்பான்மை கொண்டவன். கஞ்சப்படுவதற்கு அங்கே ஒன்றுமில்லை. இப்ப இங்கே பெற்றோருக்கான மரியாதையிலே பார்ப்பதற்கே இவ்வளவு பெரிய நன்மைகளை தருகிறது என்று சொன்னால், ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்வியல் நடைமுறையில் தன் பெற்றோரை ஒருபோதும் நோகடிக்க மாட்டான். தன் பெற்றோருக்கு எந்த வகையிலும் நோவினை செய்ய முன்வர மாட்டான். காரணம், இவ்வளவு பெரிய அந்தஸ்தையும் அவர்களுக்கான மரியாதையும் இது கற்றுத் தருகிறது. அடுத்ததாக வாழ்வியல் நடைமுறையில் நம்மை நம்பி நம்முடன் வாழக்கூடிய மனைவி, அந்த மனைவியிடத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், திருமண வாழ்க்கையை இஸ்லாம் எப்படி பார்க்கிறது. இன்னைக்கு இஸ்லாத்தை தவிர மற்ற மதங்களில், மற்ற இதிகாசங்களில், சமயங்களில் திருமணத்திற்கு அவ்வளவாக மதிப்பில்லை. அதுவும் இப்பொழுது வளர்ந்த ஒரு காலமாக இருக்கக்கூடிய தற்சமயம் எல்லா நகரங்களிலும் நீங்கள் பார்க்கலாம், லிவிங் டுகெதர் என்று சொல்லுவோமே, பிடித்தால் இணைந்து வாழ்வோம், பிடிக்காவிட்டால் பிரிந்து வாழ்வோம். கொஞ்ச காலம் இருவரும் கணவன் மனைவியாக இருப்போம், பிடித்தால் தொடருவோம், பிடிக்காவிட்டால் அப்படியே ஹாய் சொல்லிவிட்டு பிரிந்து விடுவோம். இந்த நிலைதான் இருக்கிறது. ஒரு நல்ல படித்த ஒரு இன்ஜினியர் ஒருவரிடத்தில் ஒரு இஸ்லாமிய அறிஞர் கேட்கிறார், உங்களின் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கிறது? அவர் சொன்னார், நான் திருமணமே முடிக்கவில்லை. உங்களின் வயது எத்தனை? ஐம்பத்தி ரெண்டு வயதாகிறது. ஐம்பத்தி ரெண்டு வயதாகியும் திருமணம் முடிக்காமல் எப்படி வாழுகிறீர்கள்? அவர் சொன்னார், மார்க்கெட்டிலிருந்து கடையிலிருந்து எனக்கு பால் கிடைக்க நான் ஏன் பசுமாட்டை வளர்த்து பால் கறக்க வேண்டும் என்று சொன்னார். மார்க்கெட்டிலிருந்து கடையிலிருந்து என்னுடைய வீடு தேடி பால் வரும்போது நான் ஏன் ஒரு மாட்டை வளர்த்து அதிலிருந்து நான் பாலை கறக்க வேண்டும்? திருமண வாழ்க்கையை விட எனக்கு வேறு வகையில் கிடைக்கிற அந்த சந்தோஷம் அதுவே எனக்கு போதும் என்று அவர் சொல்கிறார். இது வேறு வகை கலாச்சாரம். இஸ்லாம் சொல்கிறது, திருமணம் என்பது அது இச்சைகளுக்கான தீர்வு மாத்திரம் அல்ல, அது இனப்பெருக்கங்களுக்கான வழி மாத்திரம் அல்ல. வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா, உங்கள் இருவருக்கு மத்தியில் நாம் அன்பையும் கருணையையும் விதைத்திருக்கிறோம். யோசித்து பாருங்கள், ஒரு கணவன் மனைவி அதற்காக மட்டும் கணவன் மனைவியாக வாழ்வதில்லை. அப்படியானால் அன்றாடம் அவர்களுக்கு மத்தியில் அது நடைபெற வேண்டுமே. இல்லை. காரணம் என்ன? அல்லாஹ் அந்த உறவிலே அன்பை வைத்திருக்கிறான். ஒருவர் அடுத்தவரை அப்படியே கருணையோடு பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவருக்கு கஷ்டம் என்றால் அடுத்தவர் அவரோடு தன்னை அப்படியே அர்ப்பணித்து விடுகிறார். கணவன் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியிருந்தால் மனைவி வீட்டில் இருக்க முன் வருவதில்லை. என்ன சம்பந்தம்? நேற்று தான் இருவரும் மனமுடித்திருக்கிறார்கள். நாளையே அல்லாஹ் நாடினால் அல்லாஹுடைய நாட்டப்படி ஏதேனும் ஒரு அசம்பாவிதம் நடந்தால் தலாக்கோ அல்லது வேறு ஏதோ ஒன்று ஏற்படலாம். அப்படி இருக்க இன்று இருவரும் கணவன் மனைவியாக இருக்கிற போது கணவனுக்கு ஒரு கஷ்டம் என்றால் மனைவி அவரோடே தன்னுடைய நேரங்களை கழிக்கிறார். என்ன காரணம்?
வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா.
அல்லாஹ் அந்த தம்பதிகளுக்கு மத்தியில் அன்பை விதைத்திருக்கிறான், கருணையை கொடுத்திருக்கிறான். அப்ப திருமணம் என்பது அப்படி பார்க்கப்பட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு அக்பர் தன்னுடைய இருபத்தி மூணு ஆண்டு கால இருபத்தி மூணு ஆண்டு கால வாழ்க்கை இல்லை, கொஞ்சம் இன்னும் சுருக்குவோம், பத்து ஆண்டு கால வாழ்க்கையில் மதீனாவில் ஒன்பது மனைவியோடு வாழ்ந்தார்கள். அந்த மனைவியோடு உண்டான வாழ்க்கையிலும் அவர்கள் நூறு மார்க் எடுத்தார்கள். இன்னைக்கு நிறைய பேர் அதுல பாஸ் ஆகிறதே கஷ்டம். நான் நம்ம ஊரு கணவன்மார்களை சொல்ல, மற்ற ஊர் மார்களை சொல்கிறேன். இப்ப எவ்வளவு பேர் திருமண வாழ்க்கையில் பாஸ் ஆகுவதே கஷ்டமாக இருக்க, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிலே நூறு மார்க் எப்படி வாங்கினார்கள்? அப்படி ஒரு அழகான திருமண வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினார்கள். இப்ப இன்னைக்கு இஸ்லாமிய மார்க்கம் தான் ஒரு முஸ்லிமுக்கு திருமண வாழ்க்கையினுடைய ஒரு அற்புதத்தையும் வாழ்வியல் நடைமுறையையும் கற்றுத்தந்து அதிலேயும் அவர் வெற்றி பெற வேண்டும், அவருக்கான நிம்மதியை அது சொல்லித் தருகிறது. அதே போல சமூக மக்களோடு வாழுகிற வாழ்க்கை, அதிலே இஸ்லாமிய மார்க்கம் எப்படி வாழும்படி சொல்லித் தருகிறது, இஸ்லாம் அல்லாத மற்ற இடங்களில் அது எப்படி இருக்கிறது என்று பார்த்தால், இஸ்லாம் நலவை நாடுகிற, ஏற்கனவே நாம் சென்ற வாரம் இது குறித்து கொஞ்சம் பேசினோம். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த பிறர் நலன் விஷயத்தை பற்றி பேசும்போது பேசினோம். இங்கே நாம் அதை வேறு வகையாக நமக்கு மத்தியில் விளங்கிக் கொள்வோம். நலவை நாடுதல் என்கிற அடிப்படையில் இன்னைக்கு அது நிறைய துறைகள் உண்டு. இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல், வியாபாரம், இந்த வியாபாரத்தில் ஒரு வியாபாரி தன்னிடம் பொருள் வாங்கக்கூடிய நபரிடத்தில் நலவை நாடுவது, பொருள் வாங்க வருபவர் தனக்கு விற்பவரிடத்தில் நலவை நாடுவது, இதெல்லாம் இன்னைக்கு இருக்குதா? எழுத்துகளில் தான் இருக்கிறது, எழுத்துகளில் இருக்கிறது. முன்னர் காலத்திலே இப்படி வாழ்ந்தார்கள் என்று. அதிலே இரண்டை நான் உங்கள் மத்தியில் சொல்வேன். நாம் பின்பற்றுகிற அந்த ஹனஃபி மத்ஹப், அதனுடைய இமாம் இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை நாம் இமாமாக மட்டும்தான் அறிந்து வைத்திருக்கிறோம். அவர் மிகப்பெரிய வியாபாரி, மிகப்பெரிய தாஜிர், துணிமணிகளை விற்கக்கூடிய ஒரு டெக்ஸ்டைல்ஸ் வியாபாரி. ஆனால் நம்மை போன்ற சராசரியான வியாபாரி அல்ல, ஒரு உன்னதமான முஸ்லிம் வியாபாரி, ஒரு உன்னதமான இஸ்லாமிய வியாபாரி. கடைகளை காலையில் திறப்பார், மாலையில் அடைப்பார், வரக்கூடிய நபர்களுக்கு நியாயமாக தரமான பொருளை விற்பனை செய்வார். ஒரு நாள் ஒரு மதிய நேரம், ஒரு லுகருடைய நேரம், உங்களுக்கு தெரியும் லுகர் நேரத்திலே வெளிச்சம் எப்படி இருக்கும். ஆனால் அன்றைய தினம் அவர் லுகருக்கு பிறகே கடையை சாத்தினார். வந்தவர் கேட்கிறார், என்ன அபு ஹனீஃபா, யா நுஅமான், ஓ நுஅமானே, என்ன நீங்கள் லுகருக்கு பின்னாலே கடையை சாத்துகிறீர்களே? இல்லை, இன்னைக்கு கொஞ்சம் மேக மூட்டமாக இருக்குது. நல்லா கவனிக்க, இன்னைக்கு கொஞ்சம் மேக மூட்டமாக இருக்குது, வெளிச்சம் அவ்வளவாக இல்லை. வெளிச்சம் அவ்வளவாக இல்லாத பட்சத்தில் என் கடைக்குள் வரக்கூடிய நபர் இருட்டிலே அல்லது மசமச என்று இருக்கக்கூடிய அந்த பருவத்திலே என் பொருளை அவர் தரமில்லாமல் வாங்கி சென்று விடலாம், டேமேஜான பொருளை வாங்கி சென்று விடலாம். அதனால் அப்படி ஒரு விற்க அது வாங்கக்கூடிய நபரை நான் ஏமாற்றக்கூடாது.
வாங்கக்கூடிய நபருக்கு நான் எந்த வகையிலும் ஏமாற்றிவிடக் கூடாது என்பதற்காக மிக சீக்கிரமாக கடையை அடைக்கிறேன் என்று சொன்னார். இன்னைக்கு நாம யாரும் கோபித்துக் கொள்ளக்கூடாது. பல்வேறு வகையான லைட் இருக்கு. அந்த லைட்டே நமக்கு வந்து அந்த துணியை சூப்பர் துணி என்று நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. இங்கே வந்து நம்ம வீட்டு பல்பில் பார்த்தோம்னா அது அப்படியே பல்பு வாங்கின மாதிரி ஆச்சரியமாக இருக்குது. அங்கே அவ்வளவு பளிச்சென்று இருக்கிறது. அப்ப அற்புதமான கிளாத் என்று நம்பி வாங்கி வருகிறோம். நம்ம வீட்டினுடைய டியூப்லைட்ல அதை பார்த்தா என்ன ஒரு மாதிரி பருப்பு கலராக இருக்குது. அப்ப வெளிச்சத்தில் ஏமாற்றுகிற இந்த உலகம் எங்கே, இருட்டாக இருக்கிறதே, என்னை என்னை நம்பி வருபவர் ஏமாந்து விடக்கூடாது என்று யோசித்த அந்த காலத்து மக்கள் எங்கே? அந்த காலம் என்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்கம் தான் அதை வழி வழிநடத்தி காண்பிக்கிறது. இஸ்லாமிய பெரியோர்களே, அப்படியானால் ஒரு நலவை நாடுதல் என்கிற அடிப்படையிலும் கூட நமக்கு அழகான வாழ்வியலை இஸ்லாம் கற்றுத்தருகிறது. நாம் இன்று அதை தவிர்த்து விட்டு அந்த இஸ்லாமிய மகத்துவத்தை புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அடுத்ததாக உண்மையை, நம்பிக்கை, நாணயத்தை சொல்லி வாழ்வது. நம்முடைய பேச்சிலே உண்மை நிகழ வேண்டும். இதுவெல்லாம் வேறு எங்கும் பார்க்க முடியாது. வேண்டுமானால் வார்த்தைகளில் இருக்கலாம். ஆனால் முஸ்லிம்கள் தன்னுடைய வாழ்நாளில் எல்லா கட்டங்களிலும் உண்மையோடு வாழ்ந்தார்கள். பேச்சில் அவர்கள் பொய் சொல்ல மாட்டார்கள் என்ற நம்பிக்கையை விதைத்து வாழ்ந்தார்கள். அந்த வாழ்க்கையின் வெற்றி என்ன? இஸ்லாத்தை பற்றி உண்டான நன்மதிப்புகள் உயர்ந்தது. இன்றைக்கு இன்று இஸ்லாமியர்களாகிய நம்மிடத்தில் இஸ்லாம் குறித்துண்டான மதிப்புகள் மரியாதைகள் குறைகிறதோ, ஏதேதோ காரணங்களுக்காக நாம் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிறோமோ என்கிற ஒரு அச்சமும் ஒரு பயமும் இருக்கிறது. இஸ்லாமிய பெரியோர்களே, மகத்துவத்தை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். சுருக்கமாக சொல்ல போனால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எத்தனை துறைகளை சந்திக்கிறோமோ, எத்தனை மனிதர்களை சந்திக்கிறோமோ, எத்தனை நிலைகளில் நாம் கடந்து வருகிறோமோ, அத்துணை நிலைகளுக்கும் இஸ்லாம் ரொம்ப அற்புதமான வழிகாட்டுதலை தருகிறது. காரணம், இது அல்லாஹ்வினுடைய மார்க்கம். இது அல்லாஹுவால் கட்டமைக்கப்பட்ட மார்க்கம். இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்விடத்திலே தீன் என்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் என்கிற வார்த்தை நமக்கு எதை உணர்த்துகிறது? இது அல்லாஹுவால் கட்டமைத்து கொடுக்கப்பட்ட மார்க்கம். இதில் மனோ இச்சைகளுக்கு இடமில்லை, மன விருப்பங்களுக்கு இடமில்லை. மறையோன் அல்லாஹ் நமக்கு அழகான வழிமுறைகளை தந்திருக்கிறான். தந்தது மாத்திரமல்ல, நபிமார்கள் மூலமாக, குறிப்பாக நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு அல்லாஹ் வாழ்ந்தும் காட்டி தந்திருக்கிறான். அந்த வாழ்க்கையை நாம் எடுத்து நடந்தால் நம்முடைய வாழ் நம்முடைய வாழ்வும் நம்முடைய மரணமும் இஸ்லாத்தின் மீது அமையும். காரணம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், துபஅஸூன கமா தமூதூன வ தமூதூன கமா தஈஷூன. நீங்கள் எப்படி மரணிக்கிறீர்களோ அப்படி எழுப்பப்படுவீர்கள், எப்படி வாழ்வீர்களோ அப்படியே மரணிப்பீர்கள். அப்படியானால் இஸ்லாம் முறையில் நாம் வாழ்ந்து இஸ்லாத்தின் மீது மரணிப்பதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. குறிப்பாக அல்லாஹ் நமக்கு அமானிதமாக வழங்கிய குழந்தைகளை மார்க்கத்தின் மகத்துவத்தை சொல்லி சொல்லி நாம் வளர்த்த வேண்டும். கடமைப்பட்டிருக்கிறோம். பெற்றெடுப்பது மாத்திரம் நமது கடமை அல்ல, அவர்களை சிறந்த முறையில் வளர்ப்பது அதைவிட பெரும் கடமை. அது ஒரு அமானிதம். மறுமையில் அது குறித்து விசாரணை கூட உண்டு.
நமக்கு வழங்கப்பட்ட குழந்தை பாக்கியங்களை இந்த தீனின் மீது வளர்த்தோமா, இஸ்லாத்தின் மீது அவர்கள் நாம் ஆளாக்கினோமா என்கிற கேள்வி இருக்கிறது. அதனால் நாம் கொஞ்சமும் அது குறித்து நாம் அசட்டையாக அசரத்தையாக இருந்து விடாமல் நம் பிள்ளைகளுக்கு எதை சொத்தாக செல்வமாக கொடுக்கிறோமோ இல்லையோ, மார்க்கத்தை சிறந்த சொத்தாக அவர்களுக்கு நாம் ஆக்கி தர வேண்டும். அவர்கள் எந்த நிலையில் எந்த நாட்டில் சென்று வாழட்டும், எந்த சொசைட்டியில் அவர்கள் வாழட்டும், தீனின்படி வாழ வேண்டும் என்கிற உன்னத சிந்தனையை பெற்றோர்களாகிய நாம் மட்டும்தான் ஊற்ற முடியும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தாலா நம்முடைய நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் சந்ததிகளையும் முஸ்லிம்களாக வாழ்ந்து மறுமையில் சொர்க்கத்தில் அல்லாஹ் ஒன்றிணைக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக என்கிற நல்ல துவாக்களோடு நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் மன அமைதியோடும் இன்பத்தோடும் அல்லாஹுவை நின்று தொழுது வணங்கி வழிபடும் பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம்மை பெற்றெடுத்த நம்முடைய பெற்றோர், நமது மனைவி, மக்கள், உற்றார், உறவினர் யாவருக்கும் தந்தருள்வானாக. நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளித்து வாழுகிற தௌஃபீக்கை தந்தருள்வானாக. மருத்துவமனை செலவுகளை விட்டும் சிரமங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. நம்முடைய பயணங்களின் போது அல்லாஹ்வே நமக்கு முன்னாலும் பின்னாலும் வலதிலும் இடதிலும் மேலும் கீழும் பாதுகாவலனாக வந்தருள்வானாக என்கிற நல்ல துவாக்களோடு உங்கள் அனைவரின் துவாவை ஆதரவு வைத்தவனாக எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.